சந்து அந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்சவன். அவன் சும்மா இருக்க மாட்டான். எப்போதும் ஏதாவது ஒரு வேடிக்கை, ஏதாவது ஒரு கலாட்டா. கூட்டம் இருந்தா சந்து இருக்கும். சிரிப்பு இல்லாத இடத்துக்கு கூட சிரிப்பை கொண்டு வர்றவன். ஆனா அவன் வெறும் வேடிக்கையன் மட்டும் இல்ல, அவன் மனசுக்குள்ள நல்ல யோசனை ஒளிஞ்சிருக்கும். அதனால தான் அவன் பஞ்சாயத்து மெம்பராக இருந்தாலும் யாரும் அவனை அதிகாரின்னு பார்க்க மாட்டாங்க. நம்ம சந்துன்னு தான் சொல்லுவாங்க. அந்த ஊர்ல ஒரு நாள் ஒரு பெரிய பிரச்சனை ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட ஒரு வாரமா தினமும் ஏதாவது ஒரு வீட்டுல இருந்து மீன் திருட்டு போய்கிட்டே இருந்தது. ஒரு நாள் ராமசாமி வீட்டுல, அடுத்த நாள் முருகன் வீட்டுல, அப்புறம் மாலதி வீட்டுல, இப்படி மாறி மாறி மீன் காணாம போய்கிட்டே இருந்தது. முதல்ல எல்லாரும் நினைச்சது பூனை தான் எடுத்திருக்கும்னு. ஆனா பூனை மாதிரி தடயம் எதுவும் இல்ல. அப்புறம் நாய்னு சொன்னாங்க. ஆனா நாய்க்கு இவ்வளவு புத்திசாலித்தனம் இருக்காது. மீன் மட்டும்தான் போகுது, வேற எதுவும் தொட்டதே இல்ல. மெல்ல மெல்ல ஊர்ல சந்தேகம் ஆரம்பிச்சது. யாரோ நம்ம ஊர்ல இருக்கவன் தான் வெளியூர்காரன் இல்ல, நமக்குள்ள ஒருத்தன் தான் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. யாரையும் நேரா குற்றம் சொல்லவும் முடியல. அதனால் பஞ்சாயத்துல கூட முடிவு எடுக்க முடியாம போச்சு. அந்த நேரத்துல தான் சந்து பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு வந்தான். எல்லாரும் சீரியஸா முகம் வைத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. சந்து வந்ததும் வழக்கம் போல, என்னடா இவ்வளவு முகத்தை தூக்கி வைத்துக்கிட்டு, மீன் போனா என்ன, நம்ம சாப்பிட்டா போதாதான்னு சிரிச்சான். இது வேடிக்கை இல்ல சந்து ன்னு ஒருத்தன் கத்தினான். தினமும் மீன் திருட்டு போய்கிட்டே இருக்கு. சந்து கொஞ்சம் சீரியஸா ஆனான். சரி சரி, இப்ப நான் ஒரு கேம் சொல்லுறேன், அதை விளையாடினா திருடன் தானா மாட்டுவான் சொன்னான். இப்ப கூட உனக்கு கேமா எல்லாரும் சிரிச்சாங்க. ஆனா வேற வழி இல்ல. அதனால் சந்துவோட யோசனையை கேட்க ஒத்துக்கிட்டாங்க. சந்து பஞ்சாயத்து ஆபீஸ் முன்னாடி ஒரு பெரிய வட்டம் சுண்ணாம்பால வரைஞ்சான். இது என்ன புதுசா கோலம் போடுறியா ன்னு ஒருத்தன் கேட்டான். சந்து சிரிச்சுக்கிட்டே, இது கோலம் இல்ல, இது சத்திய வட்டம் சொன்னான். நான் ஒன்றுஜன்னு சொன்னா எல்லாரும் வட்டத்துக்குள்ள நிக்கணும், இரண்டுஜன்னு சொன்னா வெளியே நிக்கணும். இது ஒரு விளையாட்டு தான், ஆனா பொய் சொல்லக்கூடாதுன்னு சொன்னா. எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. முதல்ல சந்து சொன்னா ஒன்று, எல்லாரும் வட்டத்துக்குள்ள நின்னாங்க. இரண்டு, எல்லாரும் வெளியே. எல்லாருக்கும் சிரிப்பு வந்தது. இது என்ன விளையாட்டுன்னு நினைச்சாங்க. அப்புறம் சந்து சொன்னா, இப்ப இரண்டாவது கேம். யாரெல்லாம் தினமும் கஞ்சி சாப்பிட்றாங்க அவங்க வட்டத்துக்குள்ள நிக்கணும். சில பேர் உள்ளே நின்னாங்க, சில பேர் வெளியே. ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அடுத்தது சந்து சொன்னா, யாருக்கு மீன் பிடிக்கும் அவங்க வட்டத்துக்குள்ள நிக்கணும். இதுக்கு நிறைய பேர் உள்ளே நின்னாங்க. மீன் பிடிக்காதவன் யாரு? சிரிப்பு தான். அப்புறம் சந்து மெதுவா சொன்னா, இப்ப முக்கியமான கேம். யார் எல்லாம் தினமும் மீன் சாப்பிட்றாங்க அவங்க மட்டும் வட்டத்துக்குள்ள நிக்கணும். இதுல தான் கதை மாறிச்சு. முன்னாடி நின்ன நிறைய பேர் இப்ப வெளியே வந்தாங்க. வட்டத்துக்குள்ள இரண்டு பேர் மட்டும் நின்னாங்க.
அதுல ஒருத்தன்தான் மண்டு. மண்டு திடீர்னு திக்குமுக்காடி நின்னான். அவனோட முகம் மாறிச்சு. கண்ணு கீழே போச்சு. சந்து அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே கேட்டான், என்ன மண்டு, தினமும் மீன் கிடைக்குதா வீட்டுல? மண்டு எதுவும் பேசல. ஊர்ல எல்லாரும் அவனை பார்த்தாங்க. மெதுவா உண்மை வெளியில் வந்தது. மண்டுதான் தினமும் வீடு வீடாக போய் மீன் திருடிட்டு வந்திருக்கான். அவனை பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. மண்டு கண்ணுல தண்ணீர். எனக்கு பணம் கஷ்டம், அதான் இப்படி செய்துட்டேன்னு அழுதான். சந்து அவன் தோளை தட்டி, திருட்டு பண்ணி வயிறு நிரப்பினா அது வயிறு இல்ல, அது பாவம் நிரம்பும். இனிமே இப்படி செய்யாத மண்டுன்னு சொன்னான். மண்டு எல்லாருக்கும் முன்னாடி மன்னிப்பு கேட்டான். இனிமே இப்படி செய்ய மாட்டேன்னு சொன்னான். அந்த நாள்ல திருட்டு முடிஞ்சது. சண்டை இல்ல, அடிதடி இல்ல. சந்து ஒரு கேம் விளையாடி ஒரு பெரிய பிரச்சனையை முடிச்சிட்டான். சந்து வழக்கம் போல சிரிச்சுக்கிட்டே சொன்னான், நான் சும்மா வட்டம் போட்டேன், நீங்க எல்லாம் திருடனை கண்டுபிடிச்சிட்டீங்க. அந்த சிரிப்புக்குள்ள ஒரு பெரிய புத்திசாலித்தனம் ஒளிஞ்சிருந்தது. சந்து பிளேஃபுல் தான், நாட்டி தான். ஆனா அவன் மனசு முழுக்க நல்லது தான். அதனால தான் ஊர்ல எல்லாரும் சொன்னாங்க, சந்து மாதிரி மனிதன் இருந்தா பிரச்சனை கூட சிரிச்சுக்கிட்டே சரியாகிடும்.